ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ரேஷன் கடைகளில் ஒரு சூப்பரான திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன திட்டம் கேட்டிங்கன்னா, அந்த யூபிஐ வசதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 10,848 ரேஷன் கடைகளில் இந்த யூபிஐ வசதி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் ரொக்கமாக பணம் வந்து கொடுக்க தேவையில்ல. ரேஷனில் பொருள் வாங்குறப்போ இனிமேல் யூபிஐ மூலமாக கட்டணம் செலுத்தலாம். இப்போ வரைக்கும் 10,848 கடைகளில் இந்த யூபிஐ வசதியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே எல்லா ரேஷன் கடைகளையும் இந்த திட்டம் கொண்டு வர போகிறாங்க. எப்போ இந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ டிஜிட்டல் மையத்துக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அப்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா கேஷோட அருமை தெரியாமல் போச்சு. ஏன்னா நம்ம ரொக்கமாக கேஷ் எனி செலவு பண்ணுறப்போ ஒரு கண்ட்ரோல் இருந்துச்சு. எப்போ இந்த டிஜிட்டல் மயமாக ஆயிடுச்சோ அப்போவே பார்த்தீங்கன்னா இஷ்டப்படி செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எப்போ இந்த கேஷ் ஹேண்டிலிங்லாம் வந்து அதிகமாக டிஜிட்டல் மயமாச்சோ அது ரொம்பவே மக்களுக்கு ஈஸியாக இருந்தால் கூட, ஆனால் நிறைய பேர் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா பணம் வந்து கையில் தங்கவே மாட்டேங்குது, எப்போ வந்து அக்கௌண்ட்டுக்கு வருது எப்போ வெளியே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த அப்டேட்டை வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்காக ஒரு புதிய முயற்சி வந்து பண்ணியிருக்காங்க. என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, இனி வகுப்பறை நேரம் வந்து குறைத்திருக்காங்க. ஸோ ஸ்கூலுக்கு இல்லை, இது காலேஜுக்கு இல்லை, இது ஒன்று ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும். ஐஐடியில் படித்தவங்களாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் முன்னணி நிறுவனங்களை பணியாற்றி வராங்க. நிறைய கை நிறைய சம்பளமும் வாங்குறாங்க. அதே சமயம் இங்கே படிக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து அடிக்கடி வந்து மன அழுத்தம் காரணமாக தொடர் தற்கொலை சம்பவங்களும் அரங்கேறி வருதான். இந்த நிலையில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்காக வகுப்பறை நேரத்தை வந்து மாற்றி அமைத்திருக்காங்க. 434 மணி நேரத்திலிருந்து 400 மணி நேரமாக சென்னை ஐஐடி குறைத்திருக்காங்க. ஸோ இந்த வகுப்பறை நேரம் குறை பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த காலத்தில் ஸ்மார்ட்டாக வந்து கிளாஸ் நடத்தணும். அட் the same time இப்போதைய டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நீ கிளாஸ் எடுத்துனீங்கன்னா தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப் டு டேட்டாக இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். அடுத்த விஷயம் வந்து எல்லா பஸ்களையும் ஒரு சூப்பரான விஷயம் பண்ண போகிறாங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து பஸ்கில் பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு இந்த யூபிஐ வசதிலாம் சென்னை பஸ்லாம் கொண்டு வந்தாங்க. இது படிப்படியாக எல்லா பஸ்களையும் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு ஏற்படக்கூடிய செலவினங்கள் குறைப்பதற்காக டீசலுக்கு பதிலாக சிஎன்ஜியாக மாற்ற போகிறாங்களாம். இனி வரும் நாட்களில் எல்லா பஸ்லேயும் டீசலுக்கு பதிலாக இயற்கை எரிவாயு பயன்படுத்தப்படும்ட்டு போக்குவரத்துறை அமைச்சர் கூறியிருக்காரு. இப்போ வரைக்கும் சோதனை முயற்சியாக வந்து 16 சிஎன்ஜி பஸ்ஸும் 4 எல்என்ஜி பஸ்ஸும் இயக்கிட்டு இருக்காங்க. படிப்படியாக பார்த்தீங்கன்னா இது இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம். அடுத்த மேட்ரு ஆதார் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதார் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸுக்கு ஒரு வாட்டி புதுப்பித்தே ஆகணும். இது அவசியம். சப்போஸ் புதுப்பிக்கலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டை வந்து ரத்து பண்ணிடுவாங்க. கடந்த 10 வருஷமாக நீங்கள் புதுப்பிக்காமலே இருந்தீங்கன்னா ஆதார் கார்டு ரத்து பண்ணிடுவாங்க. இலவசமாக புதுப்பிப்பதற்கான கால அவகாசம் ஜூன் 14 வரைக்கும் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 14 வரைக்கும் நீங்கள் இலவசமாக புதுப்பித்துக் கொள்ளலாம். ஸோ யாரெல்லாம் ஆதார் கார்டை வந்து புதுப்பிக்காமல் இருக்கீங்களோ சீக்கிரமாக ஆதார் வெப்சைட்டில் போயிட்டு டாக்குமெண்ட் அப்லோடு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போய் நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளலாம். உங்கள் ஆதாரை வந்து நீங்கள் 10 இயர்ஸுக்கு ஒரு வாட்டி புதுப்பித்து இருந்தால் மட்டும்தான் ஆதார் வந்து ரத்து பண்ண மாட்டாங்க. ஆதார் தொடர்பான சேவையிலையும் எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா இப்போ ஆதார் பேஸ் பண்ணி தான் எல்லா கவர்மெண்ட் சர்வீஸும் கிடைக்குது. பேங்க்லேருந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆதார் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய விஷயத்தில் வந்து ஆதார் லிங்க் பண்ணியிருக்காங்க. ஆதாரில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா மொத்த சேவையும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், பார்த்துக்கோங்க. அடுத்த மேட்ரு வந்து நம்ம இந்தியாவில் செல்ஃபோன் எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இனி வந்து கட்டணம் விதிக்க போகிறாங்களாம். என்னடான்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மொபைல் நம்பரை தக்க வச்சுக்கிறதுக்கும் நீங்கள் பே பண்ணி ஆகணும். ட்ராய் இது விஷயமா ஒரு ப்ரொபோசல் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இனிமேல் லேண்ட்லைன் நம்பர் ஆகட்டும் மொபைல் நம்பர் ஆகட்டும் நீங்கள் அது உங்களுக்கான நம்பராக இருக்கணும்னா கண்டிப்பாக அது தனியாக பே பண்ணி ஆகணும். இது வந்து மாதாந்திர கட்டணமா இல்லை வருடாந்திர கட்டணமாக இருக்குமா இல்லை ஒன் டைம் பே பண்ணுற மாதிரியா இருக்குமான்ட்டு ட்ராய் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஏற்கனவே பல நாடுகளில் வந்து நடைமுறையில் இருக்குது. இப்போ இந்தியாவில் கொண்டு வர போகிறாங்க. இதுக்காக வந்து ப்ரப்போசல் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்காங்க, பரிசீலனையில் இருக்குது. அடுத்த மேட்ரு வந்து வாகன ஓட்டிகளுக்கெல்லாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. இனி இன்சூரன்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து வண்டி ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக 2000 அபராதம் விதிக்கப்படுங்க, பார்த்துக்கோங்க. 2 வீலர் ஆகட்டும், 4 வீலர் ஆகட்டும், சரக்கு வாகனம் ஆகட்டும், லாரிகள் ஆகட்டும், எல்லா வாகனமும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்சூரன்ஸ் பேப்பருடன் தான் வாகனங்கள் ஓட்ட வேண்டும் சொல்கிறாங்க. இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகனம் இயக்கினாலும் அபராதமோ சிறை தண்டனையும் விதிக்கப்படும்ட்டு ஒரு விதியும் இருக்கா. நீங்கள் ஓன் இன்சூரன்ஸ் போடாமல் இருந்தவர் பரவாயில்ல, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கண்டிப்பாக போடணும்னு சொல்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டுறீங்களோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மோட்டார் வாகன சட்டம் 1988 படி செக்ஷன் 196 கீழ் தண்டிக்கப்படுவாங்களாம். முதல் குற்றம் பார்த்தீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் சிறை தண்டனை அல்லது 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும், அல்லது இரண்டும் சேர்த்தும் விதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அகைன் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் எடுக்காமல் திருப்பி நீங்கள் மாட்டினீங்கன்னா 3 மாதங்கள் வரைக்கும் சிறை தண்டனையும் அல்லது 4000 ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும், இல்லை ரெண்டும் சேர்த்தும் விதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. யாராவது இன்சூரன்ஸ் வந்து எடுக்காமல் இருந்தீங்கன்னா முக்கியமாக தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் பார்த்து எடுத்துக்கோங்க. ரெனியூ பண்ணாதவங்க சீக்கிரமாக பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் நான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.